நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமான ரொம்ப சிறப்பான ஒரு யோகா வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ரிஷபராசி என்னங்க, ராசியில் 8ல் குரிய குரு இருக்கார். ரொம்ப போராட்டம், டென்ஷன், எமோஷன்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்கு, நிறைய தடைகள் ஏற்பட்டுருக்கு. அந்த குரு வந்து சந்திரனோட நட்சத்திரத்தை ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. 3, 8, 11 இந்த மூணுமே ஆக்டிவேட் ஆகிட்ருக்கோம். அப்போ 3, 8, 11ன்னு பார்த்து திருமண வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்சம் நிறைய ஏமாற்றம், டென்ஷன் இந்த மாதிரி விஷயம் கொடுத்துட்ருக்கோம் ஒரு பக்கம். இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தொடர்ச்சியாக அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா குரு சந்திரனோட நட்சத்திரம் இருக்காது. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரன் வந்து குரு வந்து அம்மா சந்திரன் நட்சத்திரம் இருக்கிறதுனால அம்மன் வழிபாடு பண்ணும்போது சந்திரனுடைய அந்த மன சஞ்சலம், கவலைகள், ஏக்கங்கள் இதெல்லாம் உங்களை விட்டு விலகிடும். ஸோ இது போயிட்டாலே நீங்கள் உங்களுடைய கெரியர், உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை முழுமையாக பூர்த்தி அடைய வைக்கும். ஏன்னா ரிஷபராசியுடைய தன்மை என்னென்னா எக்ஸ்பெக்டேஷன் எப்பவுமே அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு ரெண்டாவது வீடு, காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது வீடு சுக்கிரனுடைய வீடு. ஸோ இயக்கங்கள் அதிகமாக இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயக்கம் இருக்கும். அதில் வந்து ரொம்ப முக்கியமாக பணம், சந்தோஷம், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாமே நடக்கணும். ஒரு சிலவங்களுக்கு குழந்தை பாக்கியம், ஒரு சிலவங்களுக்கு திருமண வாழ்க்கை, ஒரு சிலவங்களுக்கு ரெண்டாவது திருமணம், இது எல்லாமே முழுமையாக உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அடுத்தது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக இது ஒரு சூட்சமத்தை மட்டும் முழு மனதோடு பண்ணி பாருங்கள். அவ்வளோ சிறப்பான ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சர்க்கரை கலந்த பச்சரிசியை உங்களுக்கு என்ன வேணும், அதாவது முக்கியமாக சுக்கிரனுடைய காரகத்துவம் திருமணம், பணம், இது எல்லாமே சுக்கிரன் தான். இது கிடச்சிருச்சு நடந்துருச்சுன்ற ஃபீலோடு நீங்கள் மரத்துக்கிட்ட பச்சரிசி சர்க்கரை கலந்து பச்சரிசியை போடுங்க. அதை போடும்போது எறும்பு அங்கேயே சாப்பிடும். நீங்கள் போடும்போதே நண்பர் கூட ஒரு வீடியோ அனுப்புனார். நீங்கள் அங்கே பச்சரிசியை வந்து சர்க்கரை கலந்து போடும்போது எறும்பு சாப்பிட்றது வீடியோ எடுத்து எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் அனுப்புங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் முழு மனதோடு செஞ்சு பாருங்கள், நினச்ச விஷயம் நடக்கும் 100%. ரொம்ப முக்கியமாக சனி, சுக்கிரன், புதன் மூணுமே அசுரகுருவுடைய அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த சனி இப்போ உங்களுக்கு வேலை உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆனால் குருவோட நட்சத்திரத்தில் உட்காந்ததால் வேலை விஷயத்தில் ரொம்ப அதிகமாக வேலைகள் அதிகமாக இருக்குது, டென்ஷனை கொடுத்துட்ருக்கு. ஆனால் என்ன தான் டென்ஷன் கொடுத்தாலும் ரொம்ப முக்கியமாக இதில் நம்ம பேசுகிற இந்த சப்ஜெக்ட்டுக்கு மேலே ஒரு விஷயம் சொல்கிறோம். அடுத்த வருஷம் 3ஆம் மாதம் 31/3/2025க்குள்ளே உங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஜாபில் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். டெஃபினட்டாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் எல்லாமே இந்த டைம் பீரியடில் இருக்குது.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி குரு நட்சத்திரம் இருக்கார். அடுத்தது குருவோடைய நட்சத்திரத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவார். 11ஆம் இடத்துலேருந்து நேராக பார்க்கக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடம், ஆசைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், மனசை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது, செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது, சந்திரன் நட்சத்திரம் இருக்குது. சூரியன் அந்த 3ஆம் மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது 11ஆம் இடத்துக்கே வந்துடுவார். அந்த டைமில் சூரியன் சனி அங்கே தான் இருக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸு, கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் இந்த மாதிரி கூட உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி பாசிட்டிவாக விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டாகும். இதை விட ரொம்ப முக்கியமாக தொழில் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தொடர்ந்து கொஞ்சம் தடைகளை கொடுத்துட்டே இருக்குது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். லட்சத்தில் வருமானம் கோடியில் வருமானமாக இருக்கும். கோடிக்கணக்கில் பணத்தை நீங்கள் வருமானமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஒரு டைமில் வந்து மாதத்துக்கே நான் 1 கோடி ரூபா ஏர்ன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்போலாம் வந்து எல்லாம் மாதம் ஒரு 2 லட்சம் கூட சம்பாதிக்க முடியல, 3 லட்சம் சம்பாதிக்க முடியல. ஏன்னா ஒரு சிலவங்க இருக்கக்கூடிய அந்த பெரிய லெவலில் வளர்ச்சியை பார்த்துட்டு சின்ன வளர்ச்சிக்குள்ளே வந்துட்டா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கம் இருக்கும். அவ்வளோ சம்பாரிச்சோமே, இப்போ அந்த மாதிரி சம்பாதிக்க முடியலையே. அந்த டைமில் ஒரு ரிஸ்க்கான விஷயம் ஈடுபட்டு அதனால் ஏற்பட்ட இழப்புகள், வலிகள், இதெல்லாமே வந்து நிறைய வீழ்ச்சிகள், ஏமாற்றங்களை கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை விட பல மடங்கு வருமானம், பல மடங்கு வருவாய்க்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட போகுது உங்கள் வாழ்க்கையில். அந்த ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்படும் போது நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும், கிடைக்கும். அந்த அற்புதமான ஒரு நல்ல விஷயத்துக்குள்ளே நீங்கள் போவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. டெஃபினட்டாக நீங்கள் அந்த சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. அடுத்தது புதன் கிரகமும் உங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்லேயே ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, கண்டிப்பாக எழுத்து பணி, பச்சை பெண்ணால் கையெழுத்து போடுற மாதிரி வேலை, பேங்க் வேலை, அக்கௌண்ட்ஸ், இது மாதிரியான வேலைகளில் உங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு கமிஷன் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு அபரிவிதமான வருமானம், அபரிவிதமான வருமானம் பார்த்து பன்மடங்கு பெரிய நம்பர்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா 1000த்தில் சம்பாரிச்சிட்டு இருக்கவங்க லேக்கில் சம்பாதிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அப்போ அந்த அளவுக்கு அபரிவிதமான வளர்ச்சி இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு 6ஆம் இடத்துக்கு இந்த சுக்கிரன் வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே சுக்கிரன் வலுவிழக்கும் போது ஏதோ ஒரு பயம் பதற்றத்தை விதைப்பது போல் உங்களுக்கு உணர்வு தோன்றும். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நினைக்க வேண்டாம். உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் ஏற்படும். சுக்கிரன் வந்து வலுவிழக்கும் போது கொஞ்சம் ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமோ என்ற பய உணர்வு இருக்கும். நீங்கள் இந்த சுக்கிரனுடைய பலம் பெறுவதற்கு ஏலக்காய் பால் சாப்பிட்லாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடச்சிருச்சுன்ற மாதிரி எழுதிட்டு ஏலக்காய் பால் சாப்பிட்லாம். பெண்களாக இருந்தால் ஏலக்காய் பால், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும் ஏலக்காய் பால் சாப்பிட்லாம், தண்ணி குடிக்கலாம் டெய்லியுமே. அந்த பாசிட்டிவான அந்த வைபோடவே நீங்கள் இருக்கும்போது தான் அந்த விஷயம் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய திங்கிங் வந்து பாசிட்டிவான விஷயங்களுக்குள்ளே மட்டுமே இருக்கணும் எப்பயுமே. நீங்கள் முயற்சி நிறையா எஃபோர்ட் போட்டுட்ருக்கீங்க, அந்த எஃபோர்ட் போடுறதுக்கான விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகமாக அமையலை, ஏமாற்றம் ஏற்படுதுன்னு உடனே நீங்கள் என் லைஃபே அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் மனசு விட்டு போச்சுன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கனவு இருக்கும். அந்த கனவை நோக்கி போவதற்கு தடைக்கற்களாகவே நீங்கள் இருப்பீர்கள். அந்த தடைக்கற்கள் நீங்கள் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு செல்வதற்கு நீங்களே தடை ஏற்பட்டுருப்பீங்க. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப எதை நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிட்ட வந்துகிட்டே இருக்கும், அதுதான் நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது மறந்துடாதீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக சனி சுக்கிரன் புதனுடைய நிலை, அசுரகுரு அம்சம். இது ரிஷபராசிக்கு பேரதிர்ஷ்டம், கோடி கணக்கில் பணம் சொத்துக்களை குவிக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றும் கிரகங்களும் பார்த்திங்கன்னா சுயஜாதகத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிளேஸில் இருந்தாங்கன்னா அபரிவிதமான பண வரவுன்னு இருக்கும். சரிங்க, எனக்கு மைனஸ்லேயே இருக்குங்கன்னாலும் அதுக்குரிய பரிகாரங்கள் சுயஜாதகத்தை பார்த்து பரிகாரம் செய்து விட்டால் நீங்கள் நினைத்த விஷயம், எதிர்பார்த்த விஷயம் நடக்கும், கிடைக்கும். அந்த மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்ல முடியும். நிச்சயமாக முழு மனதோடு நீங்கள் செயல்பட்டு பாருங்கள், நிச்சயம் சாதகமான பலன்கள் ஏற்படும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக ராகு 11ல் இருக்கார், சனி நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு 11ல் பெரிய லாபங்களை தொழில் மூலயமா கொடுத்தே ஆகணும். தந்தையிடம் இருந்து வரக்கூடிய சொத்துக்கள், அம்மாவிடமிருந்து வரக்கூடிய சொத்துக்கள், இது எல்லாமே அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக மனசு மட்டும் ரொம்ப ஏக்கத்துக்குள்ளே நீங்கள் போய் லாக் ஆகிடாதீங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஏக்கத்தால் தான் வந்து அவங்களுடைய சந்தோஷங்கள் வந்து தடைக்கற்களாக இருக்குது. ஏக்கமாக இருக்கக்கூடாது, இது கிடைச்சே தீரும், நடந்தே தீரும். ஸோ நான் சந்தோஷமாக தான் இருக்க போகிறேன், நான் மகிழ்ச்சியாக தான் இருக்க போகிறேன் அப்படின்ற அந்த பாசிட்டிவான மனநிலைக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே மகிழ்ச்சிகரமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், அந்த நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பலவீனத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இந்தமாரி இருக்குது, இந்தமாரி நடந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த அந்த நெகட்டிவான விஷயங்களை போயிட்டு யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தோடைய பெரிய பலவீனமே என்னென்னு கேட்டிங்கன்னா, யார்கிட்டயாவது போயிட்டு சொல்லிவிடுவாங்க. கோபம், ஏக்கம், கவலைகள் இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல போயிட்டு சொல்ல வச்சிடும். சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ சொன்னவங்க வந்து உங்களை எப்பயாவது சொல்லி காமிச்சு உங்களை வருத்தப்பட வைப்பாங்க அப்படின்றது மட்டும் விஷயம் இல்லை. அதை தாண்டி உங்களுக்கு அது நெகட்டிவான விஷயங்கள் நீங்களே ஏற்படுத்திக்கிற மாதிரி ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணி விட்ருவோம். ரெண்டாம் இடம்ன்றது புதன். உங்களுடைய பேச்சாலே ரெட்டை வேடம் போடக்கூடிய ஆட்களிடம் சொல்லிடுவீங்க. இதுவே உங்களுடைய பலவீனமாக பயன்படுத்தி உங்களுடைய வெற்றிக்கு நீங்களே தடை கற்களாக இருக்க வச்சிடும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், சொல்லிடவே கூடாது உங்கள் பலவீனத்தை. இதுக்கிடையே ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க இந்த நம்பருக்கு. எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். நீங்கள் திருமணத்துக்கு வரேன்னு பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்கள் பயோடேட்டா இந்த நம்பருக்கு அனுப்பலாம். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோ உபயோகமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கான ஏதாவது நன்கொடை விருப்பப்பட்டால், கட்டாயம் எதுவும் இல்லை, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம். விருப்பப்பட்டால் நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் நாட்கள் தொடங்குங்கள். மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.